ஸோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா T N P S C பொது தமிழ் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வர ஐம்பது வினாக்கள், அதாவது இலக்கணம் தொடர்பான ஐம்பது வினாக்கள்ல பார்ட் த்ரீ தான் பார்க்க போறோம். Already part one, part two பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்துக்கலாம். முதல் கேள்வி. ஸோ இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இது எல்லாமே இலக்கணம் தொடர்பாக ஆல்ரெடி கேட்கப்பட்ட கொஸ்டின், T N P S C கேட்கப்பட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ முதல் கேள்வி, சரியான எதிர்மறை சொல்லால் நிரப்புகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ இங்க ஒரு வேர்டு கொடுத்துட்டு அதுக்கு எதிர்மறையான சொல் எப்படி வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள். ஓகேங்களா? அப்ப என்னன்னு வரணும்? எதிர்மறை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஓகேங்களா? அவள் செல்வ வாழ்வை விரும்பியவள் கிடையாதுன்றதுக்கான அர்த்தம். ஓகேங்களா? சோ இங்க மணிமேகலை அப்படிங்கிறது ஒருமையில வந்திருக்கு. சோ ஒருமையில வரும்பொழுது நம்மளுக்கு எப்படி வரும்? அல்லல் வருமா, அல்லால் வருமா, அல்லில் வருமா, அல்லோல் அல்லோல் வருமான்னு பாத்தீங்கன்னா அல்லல் தான் வரும். அவள் அல்லல், அவள் அல்லன். சோ அந்த மாதிரிதான் வரும். ஓகேங்களா? மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல் என்பதுதான் கரெக்ட். ஓகேங்களா? இதற்கான எதிர்மறை சொல். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா விசனம் எனும் சொல்லின் எதிர்ச்சொல். சோ இங்க வந்துட்டு பொருள் கேட்கல, எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. நம்ம டக்குன்னு கவலைன்னு குறிச்சிட்டு போயிடக்கூடாது. விசனம்னா கவலைன்னு சொல்லிட்டு அர்த்தம், ஆனா எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. கொஸ்டினை நல்லா படிக்கணும். சோ கவலைக்கான ஆப்போசிட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி, ஆப்ஷன் சி. ஒரு மொழியில் பொருள் உணர்த்தும் மிகச்சிறிய கூறு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு மொழியில் பொருள் உணர்த்தும் மிகச்சிறிய கூறு வந்து பாத்தீங்கன்னா உருபன். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வை எனும் ஓரெழுத்து சொல்லின் பொருள். சோ ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு சொற்கள் இருக்கு. சோ இதெல்லாமே தெளிவா படுத்து வச்சுக்கணும். நோ, ஓகேங்களா? அடுத்து ஆ, ஆ. சோ இந்த மாதிரி நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்கு. ஓகேவா? இதுல வை அப்படிங்கிற எழுத்துக்கான ஓரெழுத்து ஒரு மொழி சொல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா புல். சோ ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதாவது ஷார்ட்கட் வந்துட்டு வைக்கோட் புல் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கலாம். வைக்க புல், வைக்கோட் புல்னு சொல்லிட்டு. சோ இந்த ஷார்ட்கட் ஞாபகத்துல வச்சுட்டோம்னா நம்ம வைனா புல்லுன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ஈஸியா அடிச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நாற்பத்தி தொண்ணூத்தி நாலாவது, அதாவது அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா வினாவை கண்டறிக. சோ கடைக்காரரிடம் கடையில் தக்காளி உள்ளதா அப்படின்னு கேட்கறது எந்த மாதிரியான ஒரு வினா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ நாம் வந்து போய் கடைக்காரரிடம் ஒரு பொருளை வந்துட்டு கொள்ளும் பொருட்டு, அதாவது வாங்கும் பொருட்டு வினவுவது கொழல் வினா, கொடுக்கும் பொருட்டு வினவுவது கொடை வினா, தெரியாமல் ஐயப்பட்டு கேட்கும் வினா, அதாவது ஆசிரியரிடம் போய் மணிமேகலையின் ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்கிறோம். ஓகேங்களா? நம்மளுக்கு தெரியாம தானே அதை கேட்கிறோம், அப்ப அது அறியாத வினா. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி கடைக்காரரிடம் நம்ம போய் வாங்கும் பொருட்டு வினவுவது கொழல் வினா, ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வட்டம் இப்பெயர் சொல்லின் வகையினை கண்டறிதல். இந்த பெயர் சொல்லோட வகை வட்டம்னா எதுல வரும்? சோ சுவை, மனம், சுவை, ஓகேங்களா, நிறம், அளவு, வடிவம். சோ இதெல்லாம் எதுல பேஸ் பண்ணி வருது? பண்பு பெயர். இதெல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா பண்பு பெயர்கள். ஓகேங்களா? சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா என்னது குணம் வரும், இதுல குணமும் வரும். ஓகேங்களா? சோ வடிவம், வடிவத்தை பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. அதாவது வட்டம், சதுரம், செவ்வகம் இதெல்லாமே என்னது வடிவம். சோ வடிவம், வடிவமா பேஸ் பண்ணி வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா பண்பு பெயர், ஆப்ஷன் டி.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அகர வரிசை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஓகேங்களா? சோ அகர வரிசைப்படி எழுதணும். ஆ ஆ இ ஈ இந்த வரிசைப்படி எழுதணும். ஓகேங்களா? ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா கடும்பு, கூத்தர், காக்கு அடுத்து கா, கு, வா, வாக்கு அப்புறம் வே, அடுத்து வே. சோ இந்த அலைன்மெண்ட் தான் கரெக்டா வருது, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? சோ கா, காக்கா, குக்கு, வா வா, வே வே. சோ இந்த ஆப்ஷன் இந்த அலைன்மெண்ட்ல கரெக்டா வருது பில, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பொறுத்துக. பாரதி நாளை வருவான். அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து குடியரசுத் தலைவர் நாளை வருவார். செய்தியில பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் நாளை சென்னைக்கு வருவார் அப்படின்னு சொல்றோம்ல. சோ அது எந்த மாதிரி இருக்குன்னு பாத்தீங்கன்னா செய்தி தொடரா இருக்கு. ஓகேங்களா? செய்தி சொல்ற மாதிரி இருக்கு, செய்தி தொடர். அது எவ்வளவு உயரமான கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பாக்கணும், அடடே எவ்வளவு உயரமான கோபுரம்னு சொல்லிட்டு அது வந்து பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு அந்த மாதிரி சொல்றது பாத்தீங்கன்னா உணர்ச்சி தொடர். கவிதா உரை படித்தாள், கவிதா வந்து உரை படித்தாள் அப்படிங்கிறது செய்வினை தொடர். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? இங்க கவிதா உரை படித்தாங்கிறது செய்வினை. என் அண்ணன் நேற்று வந்தான் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா தன்வினை தொடர். ஓகேங்களா? Option A. Next one பாத்தீங்கன்னா பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஓகேவா? மூடுபனி வினை வினைத்தொகைங்கிறது கரெக்டான ஒன்று. வெந்துனா வினையெச்சம், தடவரைனா உரிச்சொற்றொடர், இந்த மூணுமே கரெக்ட். ஓகேங்களா? மூதூர்னா தொழிற்பெயர் கிடையாது. ஓகேங்களா? சோ இது பண்பு பெயர்ல வரும். மூதூர் என்பது தொழிற்பெயர் கிடையாது. பொருந்தாத சொல் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. நேற்று தென்றல் காற்று அடித்தது அப்படின்னு சொல்லுவோமா? சோ அது தப்பு. நேற்று தென்றல் காற்று வீசியதுன்னு தான் சொல்லுவோம். அப்ப காற்று அடித்தது கிடையாது, காற்று வீசியது, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உலகம் எனும் தமிழ் சொல்லின் வேர்ச்சொல் எது? சோ இந்த வேர்ச்சொல், வினைச்சொல், வினைமுற்று, வினையாளனையும் பெயர், பெயர்ச்சொல் இதெல்லாமே கேட்பாங்க. உலகம் அப்படிங்கிற ஒரு வேர்டு கொடுத்துட்டு அதுக்கான வேர்ச்சொல் கேட்பாங்க. சோ இதற்கான வேர்ச்சொல் பாத்தீங்கன்னா உலகு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒலி வேறுபாடடைந்து சரியான பொருளை அறிதல். சோ வானம், வானம் இது ரெண்டு சுழினா, இது மூணு சுழினா. வானம்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒண்ணு, ஆகாயம். ஆனா இந்த வானம்னு வந்து பாத்தீங்கன்னா என்னது? தெரியாத ஒன்று. ஓகேங்களா? சோ இதெல்லாம் படிச்சு வச்சுக்கணும். வானம்னா ஆகாயம், வானம்னா வெடி. சோ இந்த வானம்னா வெடி. கன்விக்ஷன் எனும் சொல்லின் தமிழ் சொல். ஓகேங்களா? சோ கலை சொற்கள் கொடுத்துட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? கன்விக்ஷன் எனும் சொல்லின் தமிழ் சொல். சோ குரூப் ஃபோர்ல வந்துட்டு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, கலை சொற்கள். ஓகேங்களா? சோ இதுதான் அது. இங்கிலீஷ்ல கொடுத்துட்டு தமிழ்ல கேட்பாங்க. கன்விக்ஷன் எனும் தமிழ் சொல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்டனை. ஓகேங்களா? சோ இது வந்து தண்டனை. சோ எல்லா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற இந்த மாதிரி இங்கிலீஷ் வேர்ட்ஸ்க்கு உண்டான தமிழ் மீனிங்லாம் பார்த்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அருங்கோணம். ஓகேங்களா? சோ இப்பதான் நம்ம பார்த்தோம். ஆஹ் பண்பு பெயர்ல நிறைய இருக்குது. நிறம் இருக்கு, சுவை இருக்கு, அளவு இருக்கு, வடிவம் இருக்கு. அருங்கோணம்ங்கிறது என்னது? வடிவம். வட்டம், வடிவம், சதுரம், ஐங்கோணம், அருங்கோணம் இதெல்லாம் வடிவத்துல வருது. அப்ப இது என்ன பண்பு பெயர்? வடிவ பண்பு பெயர். செம்மை, கருமை, நீலம் இதெல்லாம் வருது நிற பண்பு பெயர். பு புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு இதெல்லாம் வருது சுவை பண்பு பெயர். ஓகேங்களா? சோ இதுலயே வந்துட்டு பண்பு பெயர்லயே நிறைய இது இருக்கு. இங்க வந்து அருங்கோணம்ங்கிறது வடிவ பண்பு பெயர். நெக்ஸ்ட் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஓகேங்களா? சோ சோ ஒரு சொல்ல வந்துட்டு கரெக்டா சொல்லாம இங்க மாத்தி மாத்தி கொடுத்துருந்துருப்பாங்க. நம்ம படிச்சு தெளிவா வந்துட்டு என்னது அஹ் ஒரு லைன் ஃபார்ம் பண்ற மாதிரி அமைக்கணும். குடநாடு நாடு சோ சேரர்களின் எனப்பட்டது, இப்படி ஒரு வாக்கியமே வராது. அஹ் நாடு எனப்பட்டது சேரர்களின் குடநாடு. சோ இதுவும் வராது. சேரர்களின் குடநாடு நாடு எனப்பட்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. இதுதான் வந்துட்டு கரெக்டான ஒரு வாக்கியத்தை அமைக்குது. ஓகேங்களா? ஒரு சொற்களை அமைக்குது, சொற்றொடரை அமைக்குது. அப்ப ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஸோ ஒன்ஸ் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாட்ச் பாத்தீங்கன்னாலே தெரியும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அகரவரிசையில நிறைய கேட்பாங்க. சோ இதெல்லாம் ஆ ஆலாம் நம்மளுக்கு தெரியும். காங்கா சாலாம் வந்துட்டு கொஞ்சம் தெளிவா பார்த்து வச்சுக்கணும். ஆஹ் காங்கா சா. ஓகேங்களா? அந்த எழுத்துக்களை தெளிவா பார்த்து வச்சுக்கணும், மாத்தி நம்ம ஆன்சர் பண்ணக்கூடாது. ஊ, ஊக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏ, மாக்கு அப்புறம் மா. சோ இதுதான் இந்த அலைன்மெண்ட் தான் கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? உழவு, ஏர், மண், மாடு. ஓகேங்களா? So option C. Next வந்து பாத்தீங்கன்னா சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமலர் நோக்கி ஆய்மகள். இவ்வடிகளில் அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு. உருதுயருடைய இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்துட்டு உருதுயர்னா வினைத்தொகை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பகை கொள்ளல் இலக்கண குறிப்பு தருக. பகையை கொள்ளல். ஓகேவா? சோ இரண்டாம் வேற்றுமை தொடர். ஓகேவா? சோ இரண்டாம் வேற்றுமை தொடர்னா என்னது? ஃபர்ஸ்ட் I, ஐ வந்து இரண்டாம், I all கு இன் அது கண் படிச்சிருப்போம். ஓகேங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை தொடர் வந்து பாத்தீங்கன்னா ஐ, அதுக்கப்புறம் மூன்றாம் வேற்றுமை தொடர் ஆள், நான்காம் வேற்றுமை தொடர் கூ, இப்படி போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? இவங்க என்ன கேட்டிருக்காங்க? பகை கொள்ளல் இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டானா பகையால் பகையை கொள்ளல் அப்படிங்கிற மாதிரி வரும், ஐ வரும். ஓகேவா? அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகை. சோ இங்க வந்து ஐ அப்படிங்கிறது மறைந்து வந்திருக்கு. ஓகேவா? தொக்கி வந்திருக்கு. சோ அதான் வந்துட்டு இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி சொல்றோம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. ஓகேவா? சோ இது எந்த மாதிரி வாக்கியம்னா தொடர் வாக்கியம். பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன என்பது தொடர் வாக்கியம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா செய்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஓகேவா? கருத்தை பதிவு செய்தான். ஓகேவா? கருத்தை பதிவு செய்தான். பதவியை விட்டு நீங்கினான். உண்ணப்ப உண்ணப்படும் தமிழ் தேனே கருத்து பதிவு செய்யப்பட்டது. சோ இந்த பட்டதன் வந்தாலே வந்துட்டு செயற்பாட்டு வினை அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? சோ செய்வினை வாக்கியத்தை தேர்ந்தனா கருத்தை பதிவு செய்தான். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கண்ணினை காக்கும் இமை போல. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னது உவமை தொடர்கள்ல வரும். கண்ணினை காக்கும் இமை போல, தாமரை அஹ் நீர், தாமரை இலை நீர் போல, நகமும் சதையும் போல. சோ இதெல்லாம் கேட்பாங்க, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். கண்ணினை காக்கும் இமை போலன்னா நம்மளுக்கே தெரியும், உடனிருந்து பாதுகாப்பது. ஓகேவா? மித்த எதுவுமே வராது. கண்ணினை காக்கும் இமை போல நான் ஒருத்தர் வந்து நல்லா பாத்துக்கிறது. ஓகேவா? சோ அதான் பாதுகாப்பு.
Option C. Next one பாத்தீங்கன்னா அவன் திருந்தினான், பிறவினை வாக்கியமாக மாற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவனை திருத்தினான் அப்படின்னு வரும். ஓகேங்களா? அவன் திருந்தினான் அப்படிங்கிறத ஆஹ் தன்வினையை வந்துட்டு பிறவினை வாக்கியமாக மாற்றுன்னு சொல்ல அவனை திருத்தினான். உம் பிறவினைனா என்னது? மத்தவங்களால செய்யப்படுற வைக்கிறது. ஓகேவா? அவனை திருத்தினான். ஓகேவா? இவன் வந்து அவனை திருத்தினான் அப்படின்ற மாதிரி ஒரு பிறரால் செய்யப்பட வைப்பது. ஓகேவா? சோ அவனை திருத்தினான், ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பொறுத்துக. இளமை, இளமையில் கல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னது? இடமெல்லாம் சிறப்பு. இளமையில் கடம் கல்வி என்பது முதுமையில் இன்பம். இளமையிலே க அதாவது இளமையிலே கத்துக்கிட்டோம்னா முதுமையில வந்து இன்பமா இருக்கலாம். கல்லாடம் படித்தவரோடு சொல்லாடாதே. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். இதெல்லாம் வந்து பழமொழிகள். ஓகேங்களா? இதெல்லாம் பழமொழியில வரும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஓகேவா? சோ இதை வந்து நம்ம வாட்ச் பார்த்தாலே எனக்கு ஆன்சர் பண்ணிடலாம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டதுன்னா சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். ஓகேவா? சோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம இதெல்லாம் வந்துட்டு பேச்சு வழக்குல நம்ம யூஸ் பண்ற வேர்ட்ஸ் தான். அடுத்து வலுநிலைகளை பொறுத்துக. ஓகேவா? செழியன் வந்தது. செழியன் வந்ததுன்னா செழியன்கிறது வந்துட்டு ஒரு ஆண்பால், ஆனா வந்ததுன்னு சொல்லிட்டு அக்ரிநிலையில சொல்லியிருக்காங்க. செழியன் வந்தது, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னது? திணை வந்துட்டு உயர்திணையை வந்து அக்ரிணையில குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப இது வந்து திணை வலு. கண்ணகி உண்டான், கண்ணகிங்கிறது ஒரு பொண்ணு, ஆனா என்னது உங்களுக்கு உண்டான்னு கொடுத்திருக்காங்க. கண்ணகி உண்டால் தானே வரணும். அப்ப ஆண்பாலுக்கு பதிலா பெண்பாலுக்கு பதிலா ஆண்பால்னு மாறி வந்திருக்கு. அப்ப இது பால் வலு. ஓகேவா? வலுநிலை. நீ வந்தேன், நீ வந்தாய்ன்னு சொல்லுவோம், அது என்ன நீ வந்தேன்னு வருது. ஓகேவா? சோ அப்ப என்னது? இடம் மாறி வருது. தன்மையில வராம ஆஹ் முன் முன்னிலை வராம தன்மை வந்திருக்கு. ஓகேவா? சோ நீ வந்தேன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இடம், இடம் மாறி வர்றது. ஓகேவா? நெக்ஸ்ட் நேற்று வருவான், நேற்று வந்தான்னு சொல்லிட்டு பாஸ்ட்ல முடிஞ்சிருக்கணும், ஆனா நேற்று வருவான்னு சொல்லிட்டு ஃபியூச்சர்ல சொல்லுது. இது வந்து காலம் வலு, காலத்தை மாத்தி கூறுறது. ஓகேவா? சோ இது கால வலு, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா. ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் சொலவடையில வரும். குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா, இப்பழமொழி உணர்த்துவது பாத்தீங்கன்னா சோம்பல். குத்துக்கல்லுக்கு குளிர் அடிச்சா என்ன வெயில் அடிச்சா என்ன அதே இடத்துலதான் இருக்கும். ஓகேங்களா? சோ அது வந்து நகர போறது கிடையாது, அதாவது சோம்பலா இருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை அறிந்து பொருத்துக. ஆ அப்படின்னாலே தெரியும், ஆனா பசு, தூ என்பது உன், கோனா இது எல்லாத்துக்குமே தெரியும், கோனா அரசன், ஐனா தலைவன், ஆப்ஷன் டி. இந்த ஆ கோ ஐலாம் தெரியும், தூ மட்டும் புதுசா இருக்கு, தூனா உன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இலக்கண குறிப்பு தருக. விதையாமை உரையாமை. சோ இது பாத்தீங்கன்னா விதை ஆமை, விதையாமை, உரையாமை, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா என்னது? எதிர்மறையான தொழிற்பெயர்ல வருது. விதைத்தல் உரைத்தல் அப்படிங்கிறது விதையாமை உரையாமைன்னு வருது. அப்ப எதிர்மறையான தொழிற்பெயர்கள்.
விதைத்தல்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தொழிற்பெயர், உரைதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். ஓகேவா? சோ அதை எதிர்மறையில சொன்னோம்னா விதையாமை உரையாமைன்னு சொல்லிட்டு வரும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கல்லில் நார் உரித்தல். ஓகேவா? சோ கல்லில் நார் உரித்தல் என்பது என்னது? இல்லாத செயலை சொல்லுவதில் நன்கு பழகி அறிதல், விரைந்து செய்தல், ஆராய்ந்து பாராமல் செய்தல். கல்லிலே நார் உரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம், ஆராய்ந்து பாராமல் செய்தல். ஒன்னு ஆராய்ஞ்சு பார்க்காம என்னது அதை செய்யறது, அதான் கல்லில் நார் உரித்தல். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இரும்போந்து. இந்த சொல்லுடைய பொருள் என்னன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா செய்யுள்ல வந்துட்டு உங்களுக்கு கீழே சொல்லும் பொருளும் கொடுத்திருப்பாங்க, அதுல வரும். இரும்போந்து என்பது பருத்த பனை மரம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உவமணி என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்துட்டு சொல் சொல்லும் சொற்றொடர் உள்ள உவமணி என்ப சொல்லின் பொருள் வந்துட்டு மணமலர். உவமணி என்பது மணமலர், இதற்கான பொருள். புலமை கதிரவன் என்று தமிழ் அறிஞர்களால் போற்றப்படுபவர். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ்ல மீனாட்சி சுந்தரனார் பத்தி கொடுத்திருந்திருப்பாங்க. ஓகேவா? சோ இங்க கொடுத்திருக்காங்களா? சோ மீனாட்சி சுந்தரனார் பத்தி கொடுத்திருக்காங்க, அதனால அந்த கொஸ்டின் இங்க வந்திருக்கு. ஓகேவா? புலமை கதிரவன் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பாத்தீங்கன்னா என்னது சிலபஸ் கொடுத்திருக்கனால இங்க நான் கொடுத்திருக்கேன். புலமை கதிரவன் என்று தமிழறிஞரால் போற்றப்படுபவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கண்ணதாசன் எழுதாத நூல். சோ கண்ணதாசன் வந்து பாத்தீங்கன்னா கண்ணதாசனும் வந்துட்டு சிலபஸ்ல இருக்கு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கண்ணதாசன். சோ இந்த பதினஞ்சு மார்க்ல இதுவும் இருக்கு. ஓகேவா? இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும். ஓகேங்களா? இதுல கண்ணதாசனை பத்தி கொடுத்திருக்காங்க. சோ கண்ணதாசன் எழுதிய நூல் வந்து பாத்தீங்கன்னா இயேசு காவியம், ஆட்டனந்தி ஆதிமந்தி, சேர தாண்டவம். எழுதாத நூல் பாத்தீங்கன்னா பாரி மலைக்கொடி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கு இறுதி இறுதி அப்படிங்கிற சமுதாய உணர்வை பாடியவர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாரதிதாசன். சோ சிலபஸ்ல பாரதியார் இல்ல, ஆனா பாரதிதாசன் கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சிலபஸ்ல பாரதியார் இருந்திருக்க மாட்டாரு, பாவலரேறு பெருஞ்சித்தன்னாரு. ஓகேவா? சோ இங்க பா பாரதியார் கொடுத்து வந்திருப்பாங்க. பாரதியார் வந்துட்டு இல்ல, பாரதிதாசன் தான் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ எங்க கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சோ இது வந்து உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று எண்ணார்க்கு இறுதி இறுதி. நடுத்திராவிட மொழி குடும்பத்தை சாராத மொழி எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெலுங்கு, கோண்டி, கூயி இதெல்லாமே நடுத்திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்தவை. இவங்க என்ன கேட்டிருக்காங்க? சாராதுன்னு கேட்டிருக்காங்க. பிராக்குய். ஓகேங்களா? சோ அதாவது பாத்தீங்கன்னா பிராக்குய், குரூப், மால்டோ இதெல்லாம் வந்துட்டு வட திராவிட வட திராவிட மொழி குடும்பத்தில் சேர்ந்தது. ஓகேங்களா? திராவிட மொழியுடைய வட திராவிட மொழி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எஃகு கக்பு இருபக்து என்பதன் இலக்கணத்தை கூறுக. சோ இதுல நம்மளுக்கு வந்திருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாமே ஆஹ் ஆயுத, அதாவது உயிரெழுத்துல இருக்கக்கூடிய இக்குல வந்திருக்கு. ஓகேங்களா? சோ அக்கு அப்படிங்கிற மூணு எழுத்துல வந்திருக்கு, ஆயுத எழுத்துல வந்திருக்கிறதுனால இது ஆயுத தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகர் லுகரம்.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நான்மணிக்கடிகை எனும் நூல் இயற்றப்பட்ட காலம். சோ சங்கம் மருவிய காலம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல நான்மணிக்கடிகை இருக்கு. ஓகேங்களா? சோ இங்க கொடுத்திருந்திருப்பாங்க பாருங்க, நான்மணிக்கடிகை இருக்கு. சோ அதே மாதிரி நாலடியாரும் இருக்கு. ஓகேங்களா? சிலபஸ்ல நான்மணிக்கடிகை கொடுத்திருக்காங்க, அதனால இந்த கொஸ்டின் இங்க வந்திருக்கு. நான்மணிக்கடிகை எனும் நூல் இயற்றப்பட்ட காலம் சங்கம் மருவிய காலம். அடுத்து நாலடியார் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா நாற்பது. சோ நாலடியாரும் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல இருக்கு. இதான் இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க நாலடியார். நாலடியாரை இயற்றியது யாருன்னு பாத்தீங்கன்னா சமண முனிவர்கள், பலரால் இயற்றப்பட்டது. ஓகேங்களா? இது அறம் பொருள் இன்பம்ங்கிற முப்பால்களை கொண்டது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாலடியார் பாடல்களை அறம் பொருள் இன்பம் அப்படின்று முப்பால்களாக தொகுத்து தந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது பதுமனார். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாலடியார் பேஸ் பண்ண கொஸ்டின். ஓகேங்களா? சோ இது இந்த மூணு கொஸ்டின், இது வந்து பாத்தீங்கன்னா நான்மணிக்கடிகை பேஸ் பண்ண கொஸ்டின். நாலடியார் பாடல்களை அறம் பொருள் இன்பம் என்று முப்பாலாக பகுத்து தந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பதுமனார். பதினெண் கீழ்கணக்கில் உள்ள தொகை நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்ல தொகை நூல் வந்து பாத்தீங்கன்னா நாலடியார், ஆப்ஷன் பி. சோ நாலடியாரின் ஆசிரியர் யார்? சோ இப்பதான் சொன்னேன் சமண முனிவர்கள். நாலடியாரின் ஆசிரியர் சமண முனிவர்கள். நெக்ஸ்ட் ஔவையார் எழுதிய நல்வழி என்ற நூல் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? சோ ஔவையாருடைய பாடல்களும் வந்து கொடுத்திருந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இங்க கொடுத்திருந்திருப்பாங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஔவையார் பாடல்கள் என்று இருக்கும். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஔவையார் எழுதிய நல்வழி அப்படிங்கிற நூல் எத்தனை வெண்பாக்களால் ஆனதுன்னு பாத்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து நீங்களாக நாற்பது வெண்பாக்களை கொண்டது. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நூல்களை நூல் ஆசிரியர்களோடு சரியாக பொருத்துக. சோ நான்மணிக்கடிகை யாரு? விளம்பி நாகனார். முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். நாலடியார் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதுமனார். இன்னா நாற்பது கபிலர். So option D. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர். சோ நாலடியாரின் ஆசிரியர் சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளம்பி நாகனார். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல். சோ திருக்குறளும் சிலபஸ்ல இருக்கு. ஓகேங்களா? சோ திருக்குறளும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ்ல இருக்கு. திருக்குறள் தொடர்பான செய்திகள் இருபது அதிகாரங்கள் மட்டும் படிக்கலாம். ஓகேங்களா? சோ இந்த இருபதையும் படிச்சு வச்சுக்கணும். திருவள்ளுவரை பத்தியும் படிச்சு வச்சுக்கணும், திருக்குறள் நூலை பத்தியும் படிச்சு வச்சுக்கணும், அதோடைய சிறப்பு பெயர்கள். ஓகேங்களா? சோ அது எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது, சோ அந்த அதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா திருக்குறள். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுக்கு இரண்டாம் வேற்றுமையை குறிப்பிடுக. இரண்டாம் வேற்றுமைனா என்னது? ஐ, ஐயால் கு இன்னது கண். சோ I வந்து இரண்டு இரண்டாம் வேற்றுமை, ஐ இரண்டாம் வேற்றுமை உறுப்புல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். I all கு இன் அது கண். சோ இதுல படிச்சு பாத்தீங்கன்னா ஐயை பேஸ் பண்ணி வர்றது சோழன் காட்டை அழித்தான், சோழன் காட்டை அழித்தான். ஓகேவா? சோ இதான் இரண்டாம் வேற்றுமை உறுப்புல வருது.
மிச்சதெல்லாம் இது வந்து பாத்தீங்கன்னா ஆள், பாரதியால். ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா எலிக்கு கூ, ஐயால் கூ. இது வந்து பாத்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை உருவுல வருது. சோ இரண்டாம் வேற்றுமை உருவுல வருது சோழன் காட்டை அழித்தான், ஐ காட்டை அழித்தான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு என்னன்னு சொல்லி கேக்குறாங்க. சோ I, இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பத்து பாட்டில் உருத்திரங்கண்ணனார் பாடிய இரு நூல்கள். சோ உருத்திரங்கண்ணனாரும் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல இருக்காரு. சோ இங்க கொடுத்திருப்பாங்க பாருங்க, இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? சோ இவரும் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல வந்து கொடுத்திருக்காங்க. சோ இவரை பேஸ் பண்ண கொஸ்டின் தான் இது. பத்து பாட்டுல உருத்திரங்கண்ணனார் பாடிய ரெண்டு நூல்கள் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. ஓகேங்களா? பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. சோ அவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் ஃபிஃப்டி கொஸ்டின் பார்த்தாச்சு. சோ இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்ட் ஃபோர் வந்துட்டு நாளைக்கு பார்க்கலாம். Thank you friends.